ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமையான இன்று டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி பன்னெண்டு நாற்பத்தி நாலு காலை வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ஆறு ஒன்பது இரவு வரை, பிறகு விசாகம். யோகம் சுகர்மம் பத்து இருபத்தி மூணு இரவு வரை, அதன் பின் திருதி. கரணம் பவம் ஒன் பதினொன்று நாற்பது காலை வரை, பிறகு பாலவம் பன்னெண்டு நாற்பத்தி நாலு காலை வரை, பிறகு கௌளவம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சமநோக்கு நாள் தேய்பிறை. நேரம் காலை பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், கவுனி நல்ல நேரம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை, ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, குளிகை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை, சந்திராஷ்டம நட்சத்திரங்க பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரங்க. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருட்சகத்துல புதன், தனசுல சூரியன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இன்னைக்கு ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளார். திருப்பதி ஏழுமலையப்பன் புஷ்பாங்க சேவை நடைபெறுகிறது. இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கு சென்று, சிவாலயத்துக்கு சென்று அதுல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுளை நீங்கள் மனதார வேண்டி வரும்போது திருமண தடை அப்படிங்கிறது விலகும். சுபீட்சம் உங்க குடும்பத்துல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த சுபீட்சம் உண்டாகும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல நடக்கும். நல்ல காரியங்கள் எல்லாம் தடையின்றி நடக்கும். அதுதான் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி குரு பகவான் அப்படின்னு சொல்றதுனால பிரகஸ்பதியான குரு, அந்த நவகிரகத்துல இருக்கிற குருவையும் நீங்க வழிபடணும். இதனால என்னென்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது ஆல்ரெடி சொல்லிட்டு திருமணம் தடையில்லாம இருக்கும், சுபிட்சங்கள் உண்டாகும். அது முக்கியமா பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். எப்படி சொல்றீங்க அப்படின்னா, நம்மளுக்கு குரு தான் வந்து சம்பாதிக்கக்கூடிய கடவுள். இந்த சம்பாதிக்கிற விஷயத்த நேர் வழியில சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல பிராப்தத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. நான் நேர் வழியில சம்பாதிக்கிறேன், குறுக்கு வழியில சம்பாதிக்கிறேங்கிறத பிரச்சனை இல்லை. நீங்க நல்லா சம்பாதிக்கிறக்கூடிய விஷயத்த அவர் கொடுப்பாரு. அது நேர் வழியில கொடுக்கும் போது புகழோட கொடுப்பார், பெருமையோட கொடுப்பார். இப்ப அதை தான் நம்ம முக்கியமா பார்க்கணும்.
அதே மாதிரி பொருளாதார தடை அப்படிங்கிறது விலகும், சம்பாத்தியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி இப்போ வருமானம் ஒரு பத்து ரூபாய் இருக்கு, நூறு ரூபாய் இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு ஐ ஐநூறுரூபா கிடைக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். அஞ்சு கோடி சம்பாதிக்கிறவங்களுக்கு ஏழு கோடி எட்டு கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல பிராப்தம் அமையக்கூடியதாக இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு இருக்கும். சர்வ ஏகாதேசினால இன்னைக்கு ஏகாதேசி விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. பெருமாளை வழிபடும் போது நிறைந்த செல்வத்தை அவர் கொடுப்பார் அப்படின்றதுக்கு மாற்று கருத்து இல்லை. இப்போது அவரவர் ராசி பலனை சந்திரன் அடிப்படையில வைத்து பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இன்னைக்கு உங்களுக்கு லக்ஸூரியஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வருவீங்க. உங்களுடைய எதிராளிகள் அப்படிங்கிறது உங்களை நினைச்சு ரொம்ப வருந்துவாங்க. என்ன கண்டிப்பா உங்ககிட்ட மோதுறவங்க எல்லாமே தோல்வியுறக்கூடியதாகவும் இருக்கும். அதே மாதிரி பெரிய பங்களா டைப்ல சில பேர் வீடு கட்டுவீங்க. சில பேர் வந்து இந்த காலகட்டத்துல நிறைந்த லாபத்தை அனுபவிப்பீர்கள். மேஷ ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நாளாகவும், முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாகவும், தொழில்துறையில அபரிவிதமான வளர்ச்சி அடையக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு வழிபாடாக மேஷ ராசிக்காரங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பா உங்க மனதார வேண்டுங்க. கண்டிப்பா முருகன் வருவார் அப்படின்னு நம்பிக்கையோட வேண்டுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு நற்பலனை அவர் அள்ளி தருவார். ரிஷப ராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடியதாகவும், உங்களுடைய நட்பினால் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய வெற்றியை காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அனைத்து வகையிலுமே உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்றது ரொம்ப உசத்தமான நல்ல பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க பயத்தை விடுத்து ஒரு சில காரியங்களை துணிச்சலுடன் செயல்படும் போது வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுடைய வசமாகும். இன்னைக்கு சில இடத்துல சில விஷயங்கள்ல நீங்க வளைந்து கொடுத்து போகக்கூடிய நிலையும் உருவாகும். உத்தியோகத்துல ஒரு நிம்மதி இருக்கும். அதே சமயத்துல ஒரு சில தடை தாமதங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அது சுமூகமாக முடியக்கூடிய தருணமாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை சர்வ ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுறவங்க பண்ணலாம். இல்லை அப்படின்னா கோயில்களுக்கு சென்று பெருமாளை வழிபடுறதுனாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதனால இன்னைக்கு பெருமாள் வழிபாடு நல்லது. கடகராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாள். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீட்டு கொண்டு வரக்கூடிய இது பெரியோர்களுடைய உதவி, மற்றவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். பள்ளி மாணவர்களாக இருப்பின் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வருவீர்கள். நல்லா படிப்பீங்க, தேர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உருவாகும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபடுறது உங்கள் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள், சம்பாதிக்கக்கூடிய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே களையும். உங்களுக்கு வழிபாடாக இந்த வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். சிம்மராசிக்காரங்க உயர்வு, உங்களை பாட்டு உயர்ந்த சிந்தனை உள்ள மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். இன்னைக்கு நினைத்தது நடக்கும், நினைத்தது நினைத்தபடி செயலாற்றுவீர்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான அபிவிருத்தியான நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கு. பெருமாள் வழிபாடு பண்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க போட்டி பொறாமைகளை முறியடிக்கக்கூடிய நாளாகவும் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக உருவாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு விளையாட்டு போட்டிகளில் ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும். போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடியதாகவும் இருக்கும். இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு பண்றது ரொம்ப நன்மையை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். தொட்டதெல்லாம் தொடங்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் தாராளமா. அதே மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல பெயர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். பட்டம் பதவி அப்படிங்கிறது உங்களை அலங்கரிக்கும். கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு மு முக்கியமான ஒரு நல்ல நாளாக துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இன்னைக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு நன்மையை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புகழுடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய உங்களை எல்லாமே புகழ்ந்து தள்ளுவார்கள். அது மாதிரி அரிய பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பா சில பேருக்கு உருவாகும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய கடினமான முயற்சியின் பேர்லே நல்ல வெற்றிகளை கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். அதே மாதிரி உறவினர் வகு வருகையினால் ஒரு சில சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகும். இன்னைக்கு உங்களுக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மனதார ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். தனுசு ராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளை, அதனால சுப செலவா மாத்திக்கிறது புத்திசாலித்தனம். மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில வருமானத்துக்கு மீறின செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி இன்னைக்கு வருவீங்க. அனைத்து வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் இன்னைக்கு இருக்கும். உறவினர் வருகினால் மகிழ்ச்சி உறக்கூடியதாகவும் சிறு சிறு உடல்நிலை தொந்தரவு அப்படிங்கிறது ஏற்படும். இன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை நீங்க வழிபடுறது, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க அமைதியான சூழ்நிலையில அமைதியா இருக்கக்கூடிய, பொறுமையா இருக்கக்கூடிய, எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதனால எதையும் யோசிச்சு செயல்படாமல் இருக்காதீங்க. நூறு வாரம் யோசிச்சு செயல்படுங்க. நூறு முறை யோசிச்சு செயல்படுற காரியங்களே வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி பெரியோர்களுடைய ஆதரவு, பெரிய மனிதர்களுடைய உதவி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு சாதனை படைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும்.
மகர ராசிக்காரங்க சிகரத்தை நோக்கி பயணிக்கும் போது ஒரு சில கடினமான முயற்சிகளை எடுக்கக்கூடிய நல்ல ஸ்தான பிராப்தம் உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க இன்னைக்கு மற்றவர்கள் செய்யக்கூடிய விஷயத்துல கோபம் வரக்கூடியதாகவும் சின்னத்தை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பா உருவாகும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு மா மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பா உருவாகும். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்களை பகுத்து ஆராய்ந்து அதன் பிறகு செய்வது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்க நிறைவான ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு வாழ்வீங்க. நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. சில பேருக்கு சில பேர் பண்ற பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு மீண்டு வரக்கூடியதாகவும் இருக்கும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்கனால உங்களுடைய அன்றாட பணிகளை மட்டும் நீங்க செய்து வாருங்கள். புது முயற்சிகள் எடுக்க வேண்டாம், புதிய விஷயங்களை பண்ண வேண்டாம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம்ன்றதுனால வெளியூர் வெளிநாடு பயணம், அது மாதிரி தொலைதூர தொலைதூர பயணம், அதே மாதிரி இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இன்னைக்கு எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்க வேண்டாம். சந்திராஷ்டம நாள்னால கவனமா இருக்கணும். நிறைவான பணியை முடிப்பீங்க. அந்த தடை தாமதங்கள் விலக விநாயகரை வழிபட்டு பெருமாளையும் இன்னைக்கு வழிபடலாம். தட்சிண ராசிநாதனான தட்சிணாமூர்த்தி வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.